ஜெய் பவானி விடியலை தந்த பிரபஞ்சத்துக்கு ஒரு அழகான நன்றி. உறவுகளுக்கு எல்லாம் ஒரு அழகான காலை வணக்கம். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க உறவுகளை? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்று கார்த்திகை மாத திருநாள். கார்த்திகை மாத திருநாள் அப்படின்னு சொல்றதை காட்டிலும் கார்த்திகை தீப திருநாள் என்று சொல்லலாம். நம்முடைய வாழ்க்கையில ஏற்பட்டக்கூடிய ஒவ்வொரு கஷ்டங்களும் நஷ்டங்களும் துன்பங்களும் வரவு செலவுகள்லையும் துன்பப்பட்டு காயப்பட்டு மனசளவுல எல்லாருக்கும் எல்லா விதமான துயரங்களும் இருந்திருக்கத்தான் செய்யும். இந்த கார்த்திகை திருநாள் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைகளை நீங்க ஏற்றக்கூடிய தீப ஒளிகள் இது கடமைக்காகவும் இல்ல நம் ஆன்மீகம் சொன்னதற்காகவும் ஏற்றாமல் உங்கள் இருளை நீக்கக்கூடிய ஒளி தீபமாக ஏற்றி உங்கள் உள்ளத்துக்குள்ள எப்பொழுதுமே உங்க உடம்பை எப்பொழுதுமே நீங்கள் ஒரு விளக்காகவும் அதுக்குள்ள இருக்கக்கூடிய ஜீவனை எண்ணெயாகவும் உங்களுடைய எண்ணங்கள் அதில் திரியாகவும் நீங்க ஏற்றி வைத்தால் அது வெளிச்சம் பிறக்கும். அந்த தீப ஒளியை நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை பேர்களுக்கும் வெளிச்சம் தரும். இங்கு எல்லாருமே சுகமாக வாழ்வதும் இல்லை, இங்கு எல்லோருமே கஷ்டத்தில் இருப்பதும் இல்லை. சுகம் கஷ்டம் இரண்டையும் தாண்டி வாழணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துலதான் இங்க நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். வாழ்க்கைங்கிறது ஒரு முறை இல்லை, பல முறை நம்ம வாழலாம். ஒவ்வொரு கட்டங்களும் நம் நினைத்து நினைத்து வாழ்ந்தால் அது வாழ்க்கை தான். ஆனா வாழும் பொழுதே நீங்க கஷ்டம் என்று சொன்னால் அது கஷ்டம்தான். நாம் இங்கு எல்லாருமே ஒரு அழகா எழுதப்பட்ட ஒரு காவியம், அந்த காவியங்கள், அந்த எழுத்துக்குள்ள இருக்கக்கூடிய காவியம், ஓவியம், இது எல்லாமே நம்மளோட வாழ்க்கையாக இருக்கும் பொழுது அதை பிறர் பார்த்து ரசிக்கிறதுக்காகத்தான் இந்த வாழ்க்கை வாழணும், பிறருக்கு ஒரு நல்ல ஒரு எடுத்துக்காட்டாக நம்ம இந்த வாழ்க்கை வாழணும் அப்படின்னு நீங்க எண்ணக்கூடியவங்கள் பல பேரு. இல்லை, இந்த ஓவியமும் காவியமும் நான் வரைந்தது, இந்த ஓவியத்துக்குள் இருக்கக்கூடியவன் நான் தான், இதை நான் தான் பார்த்து ரசிப்பேன்கிறது இன்னொரு ரகம். ஆனால் நம்ம எந்த ரகத்தை சார்ந்தோங்கிறதை தாண்டி நம் எத்தனை பேருக்கு உண்மையாக இருந்தோம், அன்பு காட்டினோம், நம்மளோட எண்ணங்களை பரிசுத்தமாக எல்லார்கிட்டையும் காட்டினோம். நீங்கள் சொல்வது எனக்கு புரியுது, நான் எல்லார்கிட்டையும் அன்பு காட்டும் பொழுது அவங்க என்னை விட்டு விலகி செல்றாங்கன்னு. ஸோ நீங்க அப்படி நினைக்க கூடாது. நம்மளை விட்டு வெளியில செல்பவங்கள் நம்மளோட தீய சக்திகளாகத்தான் இருக்க முடியும். நாம் காட்டும் அன்பை அவங்கள் ஏற்றுக்கொண்டு நமக்காக வாழும் அவர்கள் வரும் பொழுது அவர்களுக்காக நாம் வாழ்கிறோம் என்கும் பொழுதுதான் மகிழ்ச்சி இங்கே ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலைகளாக இருக்குது. அதனால நம்மளை விட்டு சென்றவர்களுக்காக நான் அன்பு காட்டினேன்னு சொல்வதை காட்டிலும் இனி நம்மளை பார்த்து கொள்பவர்கள் இங்கு ஏராள தாராளமாக இருக்கிறார்கள். அவர்களுக்காக நாம இன்னும் வாழலாம், வாழ்ந்து கொண்டே இருக்கலாம். அப்படி வாழும் பொழுது இந்த தீபம் கண்டிப்பாக சிறப்பாகவே இருக்கணும். இந்த தீப திருநாள் நீங்கள் ஏதோ ஒரு சடங்கு, ஒரு சமுதாயம் அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நீங்க கொண்டாட வேண்டாம். இல்ல, இது நான் நீங்கள் சொன்னது போல் உடம்பை விளக்காக, என்னை என்னோட ஆன்மாவாக, என்னோட தீப ஒளி என்னோட செயலாக, நம்மளோட எண்ணங்களாக நம்ம வாழும் பொழுது நம்ம நல்லா இருப்போம். நான் தீபம் ஒளியை எப்பொழுது ஏற்றியாச்சு? நான் எனக்கு அறிஞ்ச வயதிலிருந்தே பிறருக்கு வெளிச்சம் தந்து, அப்படி நானே சொல்லக்கூடாது, நிறைய பேர் சொல்லலாம்.
நானே வெளிச்சம் தந்து அந்த வெளிச்சத்துல அவர்களை வாழ வைக்கிறதுக்காக நான் வாழ்ந்து கொண்டும் போராடி கொண்டும் அதிலே அவங்க வாழ்வதை பார்த்து சந்தோஷமாகவும் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். என் குழந்தைகள் நீங்களும் அவ்வாறு இல்லாட்டாலும் யாருக்கும் துன்பப்படாத அளவுக்கு அடுத்தவங்க உங்களை துன்பமாக நினைக்காத அளவுக்கு வாழ்ந்தால் கூட எனக்கு மகிழ்ச்சி தான். எனக்கு பேரின்பம் தருவார்கள் என் குழந்தைகள் என்று நான் நம்பிக்கையோட இந்த தீப திருநாளை நான் கொண்டாடுகிறேன். வாருங்கள், தீபத்தை ஏற்றலாம், கொண்டாட்டங்களை கண்டிப்பாக சந்திக்கலாம். வானம் விடிய விடிய கொட்டி கொண்டே இருக்கிறது, இன்னும் கொட்டி கொண்டே இருக்கும். கண்டிப்பாக போதும் என்ற அளவுக்கு இந்த நீர் எல்லா இடங்களிலும் செழிக்கக்கூடிய வண்ணங்களாக வரட்டும், வரும். எந்த குறையுமின்றி நாம் வாழலாம். இன்னொரு பொழுது சந்திக்கலாம். ஜெய் பவானி.